Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Ramanathapuram, mister Vellaipandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். அதாவது நேற்றுக்கு ஆதவ் அர்ஜுன் பேசினது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஆயிருக்கு. ஆதவ் அர்ஜுன், விஜய் ரெண்டு பேருமே வந்து அம்பேத்கர் ஓட விழால வந்து பேசியிருக்கிறாங்க. விகடன் தான் அந்த ஃபங்க்ஷனை நடத்தினாங்க. இன்னைக்கு வந்து மிஸ்டர் திருமாவளவன் பேசின பேச்சை பார்த்தோன்னா, ஆதவ் அர்ஜுன் வந்து என்ன கரெக்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சி நலனுக்கு எதிராக பேசுறாரு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பேசி சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால வந்து பொது செயலாளர்கள் எல்லாம் ஒன்று கூடி முடிவெடுக்க போறோன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? முதல்ல அவர் பேச்சு எப்படி பாக்குறீங்க? அதுக்கப்புறம் திருமாவளவன் என்ன சொல்ல நினைக்கிறார்?
தமிழகத்திலே அம்பேத்கர் அவர்களை மையப்படுத்தி, குறிப்பாக தலித்துகளை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய அரசியல் நடைபெற்று வருகிறது. ஒரு காலகட்டங்களிலே விடுதலை சிறுத்தை கட்சிகள் தான் அம்பேத்கரை மையமாக வைத்து தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசியலை முன்னெடுத்து வந்தார்கள். தமிழகத்திலே தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு புதிய கட்சியை அஜித், நம்மளுடைய நடிகர் விஜய் தோற்றுவிக்கிறார். டிசம்பர் 6 அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினம் கொண்டாடப்படுகிறது. எப்போது நீங்க அரசியல்ல பார்த்தோம்னா அம்பேத்கர் விழாவை பெருசா கொண்டாடுற ஒரே கட்சி தமிழ்நாட்டுல விடுதலை சிறுத்தைகள் தான்.
ஆமா. ம்.
ஆனா இந்த வருஷம் அம்பேத்கரை திருமாவளவன் முற்றிலும் புறக்கணித்து விட்டார் என்றுதான் கூற வேண்டும்.
ம்.
ஏனென்றால் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் போக வேண்டிய இடத்துல யாரு போய் உட்காரணும்? திருமாவளவன் போய் உட்கார்ந்துருக்கணும். ஏன் அவரு போல?
ஆமா.
நீங்க கூட்டணி தர்மத்துக்காக போலையா, இல்ல கூட்டணி கொடுக்குற அழுத்தத்துக்காண்டி போலையா, இல்ல திமுகவுடன் நாங்கள் இணக்கமாக இருக்கிறோம், எங்களுக்கு அம்பேத்கரை விட திமுக கட்சி தான் எங்களுக்கு முக்கியத்துவம் என்று நினைத்து விட்டாரோ என்னவோ தெரியவில்லை, அதனால் தான் அவர் போகாமல் இருக்கிறாரோ என்ற எண்ணம் எனக்கு தோன்றுகிறது.
ம்.
ஒருவேளை அப்படியே கூட இருக்கலாம்.
ம்.
நம்மளுக்கு திமுக கூட்டணியில வந்து நம்மளுக்கு வந்து குறிப்பா சொல்லணும்னா நம்மளுக்கு இவங்கதான் முக்கியம், யாரு கூட்டணி தான் முக்கியம், கூட்டணி தர்மத்துக்காண்டி தான் நம்ம போகாம இருக்க வைக்கிறோம் அப்படின்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். அதனால கூட அவங்க வந்து போகாம இருந்திருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
ம்.
இப்படி இருக்கும் சூழ்நிலையில் திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தெளிவாக அந்த மேடையிலே நடிகர் விஜய் உடன் தெளிவா பேசியிருக்கார்.
ம்.
வேங்க வயலை பத்தி பேசுறாரு, அம்பேத்கருடைய அரசியலை பத்தி பேசுறாரு. ஆதவ் அர்ஜுன் வெளிப்பாடு, ஆதவ் அர்ஜுன் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில ஒரு துணை பொதுச் செயலாளர். அவர் வந்து சும்மா ஒன்றும் பேச மாட்டார். திருமாவளவன் தான் அனுமதி வாங்கிதான் அந்த கூட்டத்துக்கு போறார். இல்ல திருமாவளவன் சொல்லியிருக்கலாமே, விஜய்க்கு நமக்கும் ஒத்து வராது, நீங்க வந்து அந்த மீட்டிங் போயிருக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
திருமாவளவன் தான் போக சொல்றாரு. ஆதவ் அர்ஜுன் அங்க உள்ள ஆதங்கத்தை வெளிப்படைத்தன்மையா ஒரு அரசியல் மேடையில தாத்தா காலம், தாத்தாவுக்கு அடுத்து மயனுக்கு அடுத்து இப்ப பேர, இது என்ன மன்னராட்சியா? மன்னராட்சி காலத்துலதான் தாத்தாவுக்கு அடுத்து அப்பா, அப்பாவுக்கு அடுத்து பேரை முடிசூட்டி கொள்வார்கள்.
ம்.
தமிழகத்தில திமுக கலைஞர், கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு அடுத்து உதயநிதி, உதயநிதிக்கு பிறகு அடுத்து இன்பநிதி, இப்படி மன்னராட்சி நடைபெற்று வருகிறது. மக்களால் தேர்ந்தெடுத்து தான் இங்க ஆட்சிக்கு வரணும், சாதாரண எளிய மக்களும் முதல்வர் நாற்காலியில் அமரணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. இது வந்து ஆதவர்ஜனுடைய ஆழ்மனது பேசல, திருமாவளவன் அவருடைய எண்ணத்தில் தான் இவர் வந்து பேசியிருக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டும்.
பட் ஆனா அவர் அப்படி நினைக்கலையே. ஏன்னா வந்து இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி கூட்டணி தான் முக்கியம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரே. இனி ஆதவ் அர்ஜுன் மேல ஆக்ஷன் பாயும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க அப்போ?
அதாவது அவர் சொல்றாரு, திமுகவுல 10 துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க, அதுல ஒருத்தர் தான் ஆதவ் அர்ஜுன் சொல்றாரு.
ம்.
நான் கேட்கிற ஒரே கேள்வி, திமுக இது நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியில 10 பொதுச் செயலாளர் இருக்கட்டும், 10 பொதுச் செயலாளரும் ஆதவ் அர்ஜுன் போன்ற பெரும் கோடீஸ்வரர்களா, பெரிய லட்சாதிபதிகளா, பெரிய செல்வந்தர்களா? நீங்க ஆதவ் அர்ஜுனுக்கு சும்மா ஒண்ணும் துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கல, கோடிக்கணக்கான நிதியை ஆதவ் அர்ஜுன் அவர்களிடம் விடுதலை சிறுத்தை கட்சி நன்கொடையாக பெற்றுக்கொண்டுதான் இந்த பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
நீங்க பணத்தை வாங்கிக்கிட்டே பதவியை கொடுத்துருக்கீங்க.
ம்.
அப்புறம் நீங்க ஆதவ் அர்ஜுன் என்ன 10 பேரோட இவர் சொல்றீங்க.
ம்.
நீங்க 10 பேர்ல ஆதவ் அர்ஜுன் பேர்ல வேற ஒரு நபரை அனுப்பி விட்டுருக்க முடியானே,
ம். இப்போ பணத்தை வாங்கி கொடுக்கும்போது அந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் இல்லையா?
ஏன் நீங்க?
ஸோ அது வந்து
கண்டிப்பா விடுதலை சிறுத்தை கட்சிக்கான ஒரு வளர்ச்சி என்று சொல்லலாம். அவர் வந்து என்ன சொல்றாரு, அவருக்கு திமுகவோட கூட்டணியில அவருக்கு உடன்பாடு இல்லை என்றுதான் கூற வேண்டும்.
ம். பட் இருந்தாலும் எனக்கு இங்க என்ன ஒரு கொஸ்டின் வருது அப்படின்னா, ஆதவ் அர்ஜுன் வந்து மிஸ்டர் திருமாவளவனோட மனசாட்சியா தானே இயங்குறாரு. ஏன்னா வந்து திருமாவளவனும் எப்பவுமே வந்து ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு தான் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அவரோட முழக்கம் எப்பவுமே அது அப்படி அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இவரு கொஞ்சம் வீரியமா அதை பேசுறாரு.
கண்டிப்பா.
அந்த வீரியம் அப்படின்னும் போதுதான் வந்து திருமாவளவனுக்கு வந்து என்னடா இது நம்மளை தாண்டி ஒருத்தன் போறானோ அப்படின்ற ஒரு கஷ்டம் வருதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. சோ அதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவா வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில பொறுத்த மட்டுக்கும் அது கொள்கை அடிப்படையில், கருத்திய அடிப்படையில் ambedkar அவர்களையும் தலித் அரசியலை மையப்படுத்தியும் ஒரு அடிப்படை கட்டமைப்பிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கமாகத்தான் நான் பார்க்கிறேன். கருத்தில் ரீதியா தமிழகத்திலே தலித்துகளுக்கான ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி என்றால் அது விடுதலை சிறுத்தை கட்சி தான்.
ம்.
இன்னைக்கு திருமாவளவன், ரவிக்குமார், சிந்தனை செல்வன், வன்னியரசு, அதுபோல அந்த பாலாஜி, ஆளூர் ஷா நவாஸ், இப்படி ஒரு 10 பேர் இருக்காங்க முக்கியமான லீடர்ஸ்.
ம்.
இங்க பத்திரிகையாளர் சந்திப்புன்னா திருமாவளவன் தான் பேசுவார்.
ம்.
டிவி விவாதம் தான் ஆளூர் ஷா நவாஸ் தான் பேசுவார்.
ம்.
கருத்தரங்கம் அப்படின்னா சிந்தனை செல்வன் தான் பேசுவார்.
ம்.
இல்ல பார்லிமெண்ட் சம்பந்தமா பேசணும்னா ரவிக்குமார் தான் பேசுவார். இப்படி அவர் ஒரு இலாக்காக்களை ஒதுக்கி விட்டு இன்னென்ன நபருக்கு இன்னென்ன பதவிகள்னு சொல்லி அவர் ஒரு மையப்படுத்தி வச்சிருக்கார்.
ம்.
இப்படி இருக்கும் சூழ்நிலையில் நீங்கள் ஒன்றை சரியாக கவனிக்க வேண்டும்.
ம்.
நம்முடைய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து மிஞ்சி போனால் ஒரு 1.5 ஆண்டுகள் தான் ஆயிருக்கும், ஒரு 2 ஆண்டுக்குள்ளதான் இருந்திருப்பார்.
ஆமா, 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் ஜாயின் பண்ணாரு அவரு. 1.5 ஆண்டே வந்து ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் எனக்கு கரெக்ட்.
1.5 வருஷம் அவருக்கு கட்சியில் வந்த உடனே பதவி கொடுக்கப்படுகிறது.
ஆமா.
துணை பொதுச்செயலாளர் பதவி. அந்த பதவிக்கு வந்த உடனே அனைத்து மீடியாக்களும் ஆதவ் அர்ஜுன் யார், அவர் யார் யார் என்று ஒரு விவாதம் நடைபெற்றது.
ம்.
அவர் மார்டின் லாட்ரி அதிபர் மார்டினுடைய மருமகன், மிகப்பெரிய கோடீஸ்வரர், விடுதலை சிறுத்தைக்கு இனிமே பணத்துக்கு கவலையே கிடையாது, முழு செலவையும் இவர் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே வந்து விட்டது.
ம்.
இன்னொன்னு, கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே குறிப்பாக ஆதவ் அர்ஜுனுக்கு ஆதரவாக திருமாவளவன் காய் நகர்த்தினார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நம்ம வாங்கி விடுவோம், அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம், இளைஞர்களை மையப்படுத்தி அரசியல் செய்ய வேண்டும் என்றுதான் நினைத்தார். அது கிடைக்கவில்லை. அதனால்தான் ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும், அமைச்சரவையில் பங்கு வேண்டும் என்று மது ஒழிப்பு மாநாட்டில் திருமாவளவன் மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்.
ம்.
அந்த கோரிக்கையை தான் ஆதவ் அர்ஜுன் அந்த மாநாட்டுல பேசியிருக்கார்.
சரி.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த அம்பேத்கர் பிறந்தநாள் விழா என்பது நீங்க விஜயை வச்சு ஏன் நடத்துறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம். நீங்க விடுதலை சிறுத்தைகளை வச்சு முடிச்சு விட்டுருக்கலாம்.
ம்.
விஜய் ஏன் கூப்பிட்டீங்க? இந்த நிகழ்ச்சியில கலந்து நடத்தியது யாரு? விகடன்.
ம்.
சிறப்பு விருந்தினர் யாரு? நடிகர் விஜய், ஆதவ் அர்ஜுன், அம்பேத்கர் அவருடைய பேரன்.
ம்.
அப்ப நீங்க விடுதலை சிறுத்தைகள்ல திருமாவளவனை கூட்டிருந்தா இதை விட சிறப்பா இருந்திருக்கும். ஆனா நீங்க விஜய் நேத்து கட்சி ஆரம்பிச்ச விஜயை கூப்பிட்டு வந்து திருமாவளவனை அவமானப்படுத்தும் செயலைத்தான் விகடன் பார்த்திருக்கிறது. ஏன் அந்த புத்தகத்தை வந்து திருமாவளவன் வெளியிட அம்பேத்கர் பேரன் பெற்றுக்கொள்வார் அப்படின்ட்டு கூட நீங்க போட்டிருக்கலாம். அப்ப அந்த தலித் அரசியலை மையப்படுத்தி விஜய் தன்னுடைய அரசியலை வளர்த்துக்கிறாரு.
ம்.
குறிப்பா வந்து
இப்ப வந்து திட்டமிட்டு தான் வந்து திருமாவளவனை வந்து அசிங்கப்படுத்தி இருக்காங்க அப்படின்ற மாதிரி, அதனாலதான் அவர் வரல அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏண்டா விஜய் வந்து ஃபேஸ் வேல்யூ, ஒரு சினிமா நட்சத்திரம், ஒரு அம்பேத்கர் கொள்கையா அவருடைய தமிழக வெற்றி கழகம் இருப்பதனால் அந்த கொள்கையின் அடிப்படையில அம்பேத்கருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், தலித் மக்களுடைய வாக்கு வங்கியில நம்ம அறுவடை செய்யணும், தலித் சமுதாயத்தை அந்த நம்ம பக்கம் திருப்பணும், தலித் என்றால் திருமாவளவன் கட்சிக்கு தான் எல்லாரும் போறாங்க அப்படி சொல்லக்கூடிய அந்த பறையர் சமூகம் வட மாவட்டத்தில் அதிக அளவில் இருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி அரசியலாக இருக்கிறது. இளைஞர்கள் எல்லாம் ஈர்க்கும் சக்தியாக நடிகர் விஜய் இருக்கிறார். அந்த அடிப்படையிலே நடிகர் விஜயை கூப்பிட்டால் ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய அணியும் அந்த தவெகவுக்கு வலுப்பெறும். இந்த வாக்கு வங்கி எல்லாம் வருகின்ற சட்டமன்றத்தில் விஜய் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும் என்ற எண்ண அடிப்படையில் தான் விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ஆதவ் அர்ஜுனை இந்த நூலை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இன்னொன்னு, அவர் விஜய், நடிகர் விஜயும் ஆதவ அர்ஜுனவும் கருத்தியல் ரீதியாக ஒரே கருத்தை தான் பேசினாங்க. விஜய் என்ன சொன்னாரு?
ம்.
கூட்டணியில அவ்வளவு நெருக்கடி, அவ்வளவு அழுத்தம், அதனால்தான் அம்பேத்கரை விட திமுக கூட்டணி தான் எனக்கு முக்கியம் என்று அண்ணன் திருமாவளவன் இந்த கூட்டத்துக்கு வரவில்லை என்று அழுத்தம் திருத்தமாக தெளிவா பேசியிருக்கின்றார்.
நீங்க சொல்றத பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து விஜயோட போய் சேர்ந்துருவாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து திருமாவளவனும் வந்து இப்போ ஆதவ் அர்ஜுனுக்கு எகெயின்ஸ்டா போயிட்டாருன்னு வச்சுப்போம், கட்சியிலேருந்து வெளியே அனுப்பப்படுகிறார், இல்லாட்டினா வந்து ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு நேச்சுரல் அலையன்ஸா விஜயை நோக்கி அவர் போவாரு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாமா? நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த கருத்தை?
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்னியாரும் எடுத்திருக்கணும். கூட்டம் நடந்தது 6ஆம் தேதி, இன்னைக்கு பேசுறது 8ஆம் தேதி, 2 நாள் ஆகிவிட்டது.
ம். ம்.
ஒரு கட்சியில ஒரு கொள்கை ரீதியா ஒரு கூட்டணி தர்மத்தை மீறி ஒருத்தர் கட்சிக்கு அகைன்ஸ்டா ஒரு மீட்டிங்ல பேசிட்டே இருந்தா, திமுகவுல எல்லாம் ஒரு கூட்டணி நைட்டு பேசினா உடனே நீக்கம், அதிமுகவுல உடனே பேசினா நீக்கம்.
ம்.
அந்த மீட்டிங்கை பேசி முடிச்சு வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கட்சியில பதவி காலியாயிரும். அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் பொழுது
ம்.
அந்த நிலைப்பாடு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில பேசிய ஆதவ் அர்ஜுன் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
ஆமா, எப்பவுமே திருமாவளவன் வந்து எடுத்தோ கவுத்தோன்னு அவர் அரசியல் பண்ணது கிடையாது.
எடுக்கப்படும்
எல்லாருக்கும் ஒரு ஒரு டைம் கொடுத்து எல்லாரோட பிரச்சனைகளையும் கரெக்டான ஒரு வழி நடத்தி, இந்த சைட்ல என்ன சொன்னாங்க, அந்த சைட்ல என்ன சொன்னாங்க கேட்டுட்டு டிசைட் பண்ற ஒரு அரசியல்வாதி, ஒரு ஒரு மென்மையானவர், அதே சமயத்துல ரொம்ப ஆழமானவர் அப்படின்னு வந்து எல்லாராலும் போற்றி புகழப்படக்கூடியவர் தான் வந்து மிஸ்டர் திருமாவளவன். அப்படி இருக்கும்போது எல்லா சைடையும் கேட்டுட்டு ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. ஆனா இன்னைக்கு அவர் பேசுறத பேச்ச பார்த்தா ஆதவ் அர்ஜுன் மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிற மாதிரி தான் தோணுது. கோபமானு தெரியல, பட் அதிருப்தியில இருக்கிற மாதிரி தான் தோணுது. சொல்லுங்க.
மிகப்பெரிய அதிருப்தி திருமாவளவனுக்கு இருக்கிறது. ஆனா உடனடியாக நடவடிக்கை எடுக்க மாட்டார். அந்த உயர்மட்ட குழுவை கூட்டம் கூட்டி அவருக்கு விளக்கம் கேட்கப்படும்.
ம்.
அதுக்கான விளக்கத்தை ஆதவ் அர்ஜுன் தெளிவாக கொடுப்பார். இல்ல அப்படி கொடுக்கும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கொள்ள திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கினால் திரு ஆதவ் அர்ஜுனன் கட்சிக்காக கொடுத்த நிதியை திருமாவளவன் திருப்பி கொடுத்து விடுவாரா?
அது செலவு பண்ண காசு செலவு பண்ணது தானே, அதுக்காக தானே பதவி கொடுக்கப்பட்டுச்சு. பட் இருந்தாலும் கட்சியோட ஒழுங்கு நடவடிக்கைகளுக்குள்ள தானே நீங்க வரணும். நீங்க போயிட்டு எப்படி வேணாலும் பேசலாம்ன்றதுக்கு வந்து உங்க கட்சி வந்து அனுமதிக்க முடியாது இல்லையா?
ஆமா, இப்ப இன்று இரவு 8 மணிக்கு நம்முடைய பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுத்திருக்கின்றார்.
ம்.
விடுதலை சிறுத்தை கட்சி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? திருமாவளவன் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, இல்லை ஆதவ் அர்ஜுன் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம்.
அது நியாயமான கேள்வி. இதுவரை திருமாவளவன் கட்சி மீது பொதுமக்களுக்கோ அரசுக்கோ அவநம்பிக்கை வந்தது கிடையாது. ஆனால் ஆதவ் அர்ஜுன் பேச்சு மூலம் இந்த கட்சி திருமாவளவன் கையில் இல்லை, அது ஆதவ் அர்ஜுன் கண்ட்ரோலில் இருக்கிறது என்று ஒரு வெளிப்படும் தன்மைதான் ஏற்படுத்தியிருக்கிறது.
ம்.
ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தையில் பயணித்தால் அந்த கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். சரி, சிறுத்தையிலிருந்து ஒருவேளை நீக்கிவிட்டால் அவர் விஜய் கட்சிக்கு சென்று விடுவாரா என்று பார்த்தால் விஜயும் அவர் எதிர்பார்ப்பார்ல, அவர் வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, ஒரு வலுவான ஆள் நமக்கு வேணும்.
இதே பிரச்சனை வந்து விஜய்க்கு வராதுன்னு நம்மளால சொல்ல முடியுமா? ஏன்னா வந்து இன்னைக்கு திருமாவளவனே எதிர்க்கிறவரு ஆதவ் அர்ஜுன், விஜயும் எதிர்க்கிறதுக்கு ரொம்ப பெரிய யோசனை இல்லாம எதிர்ப்பாரு. ஏன்னா அவர்கிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, எங்க போனாலும் வந்து அவருக்கு மரியாதை இருக்கு, அவரோட பலத்தை அவர் எங்க போனாலும் அவர் வந்து காசை வச்சு வாங்கிப்பாரு. அப்படின்ற பட்சத்துல விஜய் சேர்த்துப்பாரான்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் இருக்கு இல்லையா?
கொஸ்டின் அதான் சார், இப்ப திருமாவளவன் ஒரு யோசித்து நல்ல முடிவெடுப்பார். இல்லை என்றால் ஆதவ் அர்ஜுன் மீது அதுக்கான உரிய விளக்கம் கேட்டு அந்த விளக்கத்துக்கு மறுப்பு கொடுக்கும் பட்சத்தில் மீண்டும் விடுதலை சிறுத்தையில் பயணிப்பார் என்ற அவருக்கான இலக்கு 2026 ஒரு கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டும். ஒருவேளை அந்த கூட்டணி ஆட்சி அமைந்தால் திருமாவளவன் முதல்வராகிறாரோ இல்லையோ, இல்ல துணை முதல்வராகிறாரோ இல்லையோ, ஆதவ் அர்ஜுனுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்க வேண்டும் என ஆதவ் அர்ஜுன் விரும்புகிறார். அதனால் எடுத்தம் கௌத்தம் என்று திருமாவளவன் முடிவெடுக்காமல் கொள்கை ரீதியாக, சித்தாந்தம் ரீதியாக இந்த தலித்து அரசியலை மேம்படுத்த வேண்டும் என்றால் இப்ப கடந்த 6 மாதமாக சீமான் திருமாவளவனுக்கு தமிழக வெற்றி கழகம் மாநாடு போட்டதிலிருந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை திருமாவளவன் அவர்களும் சீமான் அவர்களும் சந்தித்து வருகின்றார். நம்ம கடந்த வீடியோக்கள்லையுமே நான் பேசியிருக்கிறேன். நம்ம பேசின விஷயங்கள்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம கடந்த சொல்லியிருந்தோம், நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் வருகையினால் ஒட்டுமொத்த பறையர் ஓட்டையும் விஜய் அறுவடை செய்வார், இதனால் பின்னடைவுவது நடிகர் நம்முடைய சீமானும் திருமாவளவனுக்குத்தான் மிகப்பெரிய பின்னடைவு என்று பேசியிருந்தோம். நான் ஆதவ் அர்ஜுன் அவர் பேசும்பொழுது வீடியோ கேட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த வீடியோவும் பார்த்தேன். நான் உங்களுக்கு பேட்டி கொடுத்த வீடியோ பார்க்கும் பொழுது நம்ம கரெக்டாக தான் பேசியிருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்துச்சு.
ரைட்.
அதனால பறையர் ஓட்டு வந்து முன்னாடி விசிகாவுக்கு மட்டும்தான் அப்படின்னு இருந்ததை மாத்தி பறையர் சமுதாய ஒட்டுமொத்த ஓட்டும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி இளைஞர்கள் படையெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா மாவட்டத்திலுமே அதிக அளவுல இளைஞர்கள் போயிட்டு இருக்காங்க. பிற சமூகம் போறாங்க, குறிப்பாக பறையர் அதிகமா போறாங்க. திருமாவளவன் வந்து திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண மாட்டேங்கிறார்.
கள்ளச்சாராயம் ஒழிப்பு, கள்ளக்குறிச்சியில லட்சக்கணக்கான மக்கள் கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்தாங்க, அதுக்கு என்னன்னு கேட்கல. திருப்பூர்ல ஒரே வீட்டுல 7 பேர்த்த வெட்டி கொண்டாங்க, அதை என்னன்னு கேட்கல. தென் மாவட்டத்துல ஜாதி கலவரங்கள் வந்துகிட்டு இருக்கு, அதுல திருமாவளவன் கேட்கணுமா இல்லையா?
கேட்கணும் நிச்சயமா. ஆமா.
கூட்டணி என்பது அரசியல் ரீதியான கூட்டணி தான், கொள்கை கூட்டணி கிடையாது. அப்ப அந்த கொள்கை ரீதியா நம்ம ஒரு கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசணும். அவர் திருமாவளவன் பேச மாட்டேங்காரு. இப்ப திமுக இல்லாம எடப்பாடி முதலமைச்சரா இருந்தா திருமாவளவன் அமைதியா இருப்பாரா? பேசுவார்ல, கவுண்டர் கொடுப்பார்ல.
நிச்சயமா
இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்த திருமாவளவன் செய்வார். ஆனா காலம் அதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். திருமாவளவன் நிதானமாக செயல்பட்டு தன்னிடம் இருக்கும் ஒரு மிக வலிமையான தலைவராக கூடிய ஆதவ அர்ஜுனனை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தும் தவறும் பட்சத்தில் ஆதவ அர்ஜுன் யார் பக்கம் போகிறாரோ அந்த பக்கம் அந்த கட்சி வலுப்பெறும் என்பதுதான் இந்த நேரத்தை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். விடுதலை சிறுத்தைகள் இப்பொழுது 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் 2 பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய ஆசை, கனவு இருக்கிறது. கூட்டணி ஆட்சியில் நாம் இடம்பெற வேண்டும், தமிழகத்தில் கூட்டாட்சி தத்துவத்தை நிலைப்படுத்த வேண்டும், பொது தொகுதியிலே விசிகா போட்டியிட வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய கனவோடுதான் ஆதவ் அர்ஜுன் போன்ற பெரும் தொழிலதிபர்கள் எல்லாம் இந்த கட்சிக்குள்ளே இழுத்திருக்கின்றார். தலித்துகளுக்கான ஒரு இயக்கம் என்பதை மாற்றி இது பொதுமக்களுக்கான ஒரு இயக்கம், பொது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு இயக்கம் என்பன்ற ஒரு பின்பத்தை உருவாக்கத்தான் ஆதவ் அர்ஜுன் போன்ற இளைஞர்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வந்தார். ஆனால் இப்படி போய் பொது வெளியிலே பேசுவார் என்று ஒருபோதும் திருமா நினைத்திருக்க மாட்டார் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
ஓகே. லாஸ்டா வந்து எப்படி பாக்குறீங்க? ரெண்டு பேரும் இரட்டை குடல் துப்பாக்கி மாதிரி திமுகவை பயங்கரமா எதிர்க்கிறாங்க. ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஊழலையும் மதவாதத்தையும் நீங்க நிறைய பேசணும் அப்படின்னு விஜய்க்கு ஒரு தாழ்மையான ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து விஜய் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு அம்பேத்கர் உயிரோட இருந்தாருன்னா ரொம்ப வெட்கி தலை குனிவார் நம்ம தமிழகத்தோட நிலைமையை பார்த்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சென்ட்ரல் பிஜேபியுமே வந்து அவர் வந்து லைட்டா டச் பண்ணியிருக்கிறார். ஏன்னா வந்து மணிப்பூரோட இஷ்யூ, இங்க வந்து வேங்க வயலோட விஷயம் பத்தி பேசியிருக்கிறார். ஸோ மொத்தமா நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பாஜகவையும் கொஞ்சம் சீண்டி இருக்கிறாரு, இங்க திமுகவையும் கொஞ்சம் சீண்டி இருக்கிறாரு. கருத்துக்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இதுக்கான ஒரு 2 நாள் பார்ப்போம். விடுதலை சிறுத்தை கட்சியில ஆதவ் அர்ஜுனன் இருக்காரா இல்லையா என்று 2 நாள் பொறுத்திருந்த பார்ப்போம். இல்ல நாளைக்கே உயர்மட்ட குழு கூட்டத்தை கூட்டி உடனே நீக்கிறாரான்னு பார்ப்போம். காலம் சூழ்நிலையை ஏற்படுத்தும்.
நிச்சயமா. சரி, ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு மிஸ்டர் Vellaipandian. நீங்க சொன்ன மாதிரி இன்னும் 2-3 நாள்ல வந்து தெரிய போகுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து தொடர்ந்து பேசுவோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
நன்றி சார். வணக்கம் வணக்கம்.